அன்பான மக்களே, நம்மளோட Lakshmi Priya வந்து சூப்பராக வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்ரீ அவார்ட்ஸ்க்கு வந்து அவங்க போகலை அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ அவங்க வந்து ஷூட்டிங் இருந்ததால் போக முடியல, ஆனால் அவார்டு வாங்கிட்டேன் அப்படின்னு போஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து அவார்டு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பீப்புள், அதாவது மக்கள் ஓட் பண்ணி தானே அவங்கள வந்து வின் பண்ண வச்சாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து நன்றி சொல்கிற விதமாக அவங்க வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குல்ல. அவார்டு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி, ஆனால் அவங்களோட ஸ்பீச் மட்டும்தான் நம்மளோட கேட்க முடியல. ஆனால் அவார்டு வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சூப்பரில் செம்ம அப்படிங்கிறத நம்ம Lakshmi Priya தான் வின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் நம்ம எல்லாருமே இல்லையா? Lakshmi Priya தான் ஜெயிக்கணும். அதில் நிறைய காம்படிஷன் இருந்தது, நிறைய பேர் அதில் வந்து டஃப் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதில் நல்லா மக்கள் vika fans எல்லாருமே ஓட் பண்ணி சூப்பராக வந்து Lakshmi Priya வந்து வின் வின் பண்ண வச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான். அவங்களுக்கு ஹாப்பி, நம்மளுக்கு ஹாப்பி அப்படிங்கிறதான். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். அவார்டு வாங்கிட்டேன் அப்படின்னு மக்கள்கிட்ட நம்ம சொல்லணும், அவங்க தானே ஓட் போட்டு நம்மளை வந்து தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. சூப்பரில் இதுதாங்க Lakshmi Priya அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து இப்போ ஸ்டோரி இது மாதிரி போட்டிருக்காங்க, நன்றி சொல்லியிருக்காங்க, செம்ம thank பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். சூப்பர் தான் அப்படிங்கிறது. ஆனால் அவார்டு வாங்கிட்டாங்களா இல்லையா அப்படின்னு நிறைய நம்மளோட க கமெண்ட்ஸ்லேயே நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ கிளியர் ஆயிடுச்சு, அவங்களே போஸ்ட் பண்ணிட்டாங்க அவார்டு வாங்கிட்டேன் அப்படின்னு இல்லையா? சூப்பரில் மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன், சரிங்களா?